ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்க போகிறோம். நாம் எதற்காக ஜெபிக்க போகிறோம் என்றால், அன்பானவர்களே, இந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையானவர்களே, இப்பொழுதே வெறுமனே இந்த ஜெபத்தின் சத்தத்தை நீங்கள் கேட்கிறவர்களாக மாத்திரம் அல்லாமல், இந்த ஜெபத்தின் சத்தத்தை, இந்த ஜெபத்தின் தொனியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாராக இருந்தாலும், எந்த இடத்திலே இருந்தாலும், இப்பொழுதே நீங்கள் தேவ சமூகத்திலே ஓடி வாருங்கள். இப்பொழுதே வாருங்கள். நாம் இணைந்து தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கலாம். இணைந்து ஜெபிக்கும் போதுதான், வெறுமனே இந்த ஜெபத்தின் சத்தத்தை நீங்கள் கேட்பீர்கள் என்றால், அன்பானவர்களே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே ஒன்றும் காணப்படாமல் போகலாம். அன்பானவர்களே, இந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்டு என்னோடு கூட நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால், நிச்சயமாகவே நீங்கள் உங்க வாழ்க்கையில நாம் ஜெபிக்கிற இந்த காரியங்களில வெற்றியை காண்பீர்கள். நிச்சயமாகவே தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். நாம் எதற்காக ஜெபிக்க போகிறோம் என்றால், அன்பானவர்களே, இரண்டு காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு சத்துருவானவன் உங்களை சிதைக்க நினைக்கிறான். பிசாசானவன் உங்களையும் உன் குடும்பத்தையும் உன் ஊழியத்தையும் உன்னுடைய பிசினஸையும் நீ செய்கிற எல்லா காரியங்களையும் உன்னை எப்படியாகிலும் சிதைத்து, உன்னை எப்படியாகிலும் கெடுத்து, உன்னை எப்படியாகிலும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி பிசாசு வகை தேடி கொண்டிருக்கிறான். எனக்கு அண்மையானவர்களே, இப்பொழுதே நாம் இணைந்து தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கும் போது என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அன்பானவர்களே, தேவனுடைய பாதுகாப்பு நம்முடைய குடும்பத்திலே, தேவனுடைய பாதுகாப்பு நம்முடைய பிசினஸ்லே, தேவனுடைய பாதுகாப்பு நம்முடைய ஊழியத்திலே, நம்முடைய சகல காரியங்களிலேயும் நமக்கு உண்டாகும்படியாய் தேவனுடைய சமூகத்திலே இணைந்து ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின்படி, பறந்து காக்கிற பட்சிகளை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார், அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களை, இப்பொழுது நாம் இணைந்து ஜெபிக்கிற இந்த ஜெபத்திலே என் தேவனாகிய கர்த்தர் இந்த வசனத்தின்படியே நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்கலாம். உன் குடும்பத்தை சிதைக்க நினைக்கிற பொல்லாத கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுது உன் வாயை திறந்து கடிந்து கொள். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளுகிறேன் என்று சொல். ஓ டா பா லா ஷா கா லா தா ராபா. தகப்பனே, என் குடும்பத்தை சிதைக்க நினைக்கிற பொல்லாத சத்துருவனுடைய கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் நான் இப்பொழுதே கடிந்து கொள்ளுகிறேன். என் ஊழியத்தை சிதைக்க நினைக்கிற, என் ஊழியத்தை கெடுக்க நினைக்கிற, என் தரிசனங்களை கெடுக்க நினைக்கிற, என் வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற திட்டங்களை அதமாக நினைக்கிற எல்லா பொல்லாத சத்துருனுடைய உபாயங்களையும், எல்லா சத்துருனுடைய தந்திரங்களையும், எல்லா பிசாசுனுடைய வல்லமைகளையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தகர்ந்து போகும்படியா நான் ஜெபிக்கிறேனப்பா. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற இந்த வேலைகளை அது தகர்ந்து போகட்டும். அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய நோக்கங்கள், அவனுடைய திட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் தகர்ந்து தவிடுபடியாய் போவதாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அதிகாரமுள்ள நாமத்தினாலே என் குடும்பத்தை சிதைக்க நினைக்கிறவனுடைய திட்டங்கள், நோக்கங்கள் அழிவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. நன்றாய் வளர்ந்து வருகிற, நன்றாய் வளர்ந்து நன்றாய் வளர்ந்து வருகிற என்னுடைய எல்லா காரியங்களிலையும், என்னுடைய வேலைகளில், என்னுடைய பிசினஸ்களில் எப்படியாகலும் சத்துரு பலவிதமான தந்திரங்களோடு கூட கெடுக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற பொல்லாத அந்த காரியத்தில் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேனப்பா. அவனுடைய நோக்கங்கள், திட்டங்கள் நிறைவேறாமல் போவதாக, அவனுடைய கிரியைகள் சுட்டெரிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உடபல சந்தலா துடபல கரபல பௌ சந்தல போர தியால கரபல பரபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அந்த பொல்லாத ஆவிகளுக்கு விரோதமாய், அந்த பொல்லாத கிரியைகளுக்கு விரோதமாய் என் குடும்பத்தை, என் ஊழியத்தை, என் பிசினஸை கெடுக்க நினைக்கிற எல்லா மந்திரவாத கட்டுகள், எல்லா பில்லி சூனிய கட்டுகள், எல்லா விதமான ஏவல்கள், எல்லா விதமான ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே உம்முடைய அக்கினி அதை சுட்டெரிப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என் என் அருமையான தேவ பிள்ளையே, இப்பொழுது உன் வாயை திறந்து நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி இப்பொழுது நீ சொல்லுவாயா? இயேசுவின் நாமத்தை சொல். இயேசுவின் நாமத்தை சொல்ல சொல்ல, இயேசுவின் நாமத்தின் இயேசுவின் நாமத்தில் அந்த பொல்லாத பிசாசினை கடிந்து கொள்ள கடிந்து கொள்ள அந்த பொல்லாத பிசாசினுடைய செயல்கள், அந்த பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் செயலிழந்து போகும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பிசாசு எந்த இடத்திலிருந்து, எந்த பகுதியிலிருந்து உனக்கு விரோதமாய் வந்தானோ அவ்விடத்திற்கே மறுபடியும் திரும்பி போகும்படியாய், நரகத்திலிருந்து வந்தவன் நரகத்துக்கே திரும்பி போகும்படியாய், அந்த பொல்லாத பாதாளத்திலே மறுபடியும் அவன் கட்டப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் ஜெபிக்கிறேன். தூடாபலபா சந்தலா துரா கரபலபரபா லேபரா கலபௌ ஷியாந்தலரபா. பறந்து காக்கிற பட்சிகளை போல ஆண்டவரே எங்களை பாதுகாக்கிற தேவன். ஹalleluya. சேனைகளின் கர்த்தாவே, நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, எருசலேமில் மேல் ஆதரவா இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே நீர் எங்களை காத்து ஆண்டவரே இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்களுக்கு, இப்படிப்பட்ட பொல்லாங்கனுடைய கிரியைகளுக்கு நீர் எங்களை தப்புவிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறீர் அல்லவா?
ஹல்லேலூயா. தகப்பனே, எங்கள் குடும்பத்தின் பாதுகாப்புக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என்னுடைய பிரயாணங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நான் போகும்போது தகப்பனே, நாங்கள் எவ்விடத்துக்கு புறப்பட்டு போகிறோமோ தகப்பனே ஸ்தோத்திரம், எந்த ஸ்தலத்திற்கு நாங்கள் புறப்பட்டு செல்லுகிறோமோ, எங்கள் வேலை ஸ்தலங்களுக்கு நான் புறப்பட்டு செல்லுகிறோம் ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே ஊழியத்திற்கு புறப்பட்டு செல்லுகிறோம் ஆண்டவரே, என்னுடைய பிசினஸ்க்காக புறப்பட்டு செல்லுகிறோம் தகப்பனே ஸ்தோத்திரம். நாங்கள் புறப்பட்டு போகிற இந்த பிரயாணத்தில் உம்முடைய பாதுகாப்பு இருப்பதாக ஆண்டவரே. சத்துரு எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரே எவ்விதமான ஆண்டவரே பொல்லாத கிரியைகளை செய்யாதபடிக்கு தகப்பனே, பொல்லாத காரியங்களை செய்யாதபடிக்கு எங்களை காத்து கொள்ளுவீராக, பாதுகாத்து கொள்ளுவீராக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்க வாகனங்களிலே உம்முடைய ரத்தம் தெளிக்கப்படுவதாக, எங்களுடைய வாகனங்களிலே உங்க ரத்தம் தெளிக்கப்படுவதாக. உடபலா சந்தாலா துடபல பரபா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தகப்பனே ரத்தம் தெளிக்கப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இப்பொழுதே என் தேவனாகிய கர்த்தர், இப்பொழுதே தேவனாகிய கர்த்தர், இப்பொழுதே தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீரே பாதுகாத்துக் கொள்ளுவீராக. எந்த பொல்லாத பிசாசும் இவர்களை ஒன்றும் செய்யாதபடிக்கு, எந்த பொல்லாத கிரியைகளும் இவர்களை ஒன்றும் செய்யாதபடிக்கு நீர் காத்து கொள்ள வேண்டுமாக ஜெபிக்கிறேன். பிரயாணங்களிலே கூட இருப்பீராக தகப்பனே, குடும்பங்களிலே கூட இருப்பீராக. இழந்து போன சமாதானத்தை, இழந்து போன சந்தோஷத்தை என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே இந்த பிள்ளைகளுக்கு திரும்ப கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமாதானத்தை இழக்க பண்ணுகிற, சந்தோஷத்தை இழக்க பண்ணுகிற பொல்லாத பிசாசுனுடைய தந்திரங்கள் அற்று போகும்படியாய் தகப்பனே நீர் இவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஹல்லேலூயா. தகப்பனே, பிசினஸ் நல்ல வளர்ச்சி, நல்ல விதமான ஆண்டவரே முன்னேற்றங்கள் வந்து கொண்டிருக்கிற நிலைமைகளிலே தகப்பனே பிசாசானவன் எப்படியாகலும் இவர்களை கெடுக்க வேண்டும், மனிதர்கள் எப்படியாகலும் இவர்களை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி பல விதமான தீமையான காரியங்களை இவர்களுக்கு விரோதமாய் செய்வார்களே ஆண்டவரே. அப்படிப்பட்ட பொல்லாத செய்கைகளில் இருந்து, அப்படிப்பட்ட பொல்லாத மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், கட்டுகளில் இருந்து தகப்பனே நீர் இந்த பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமாக ஜெபிக்கிறேனப்பா. நீர் பாதுகாக்கிறவர் ஆண்டவரே. இந்த நேரத்தில் உம்முடைய நாமத்தில் நான் ஜெபிக்கும் போது தகப்பனே, இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் அனுப்பப்பட்ட எல்லா மந்திர வல்லமைகள், இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் அனுப்பப்பட்ட பொல்லாத பிசாசுனுடைய வல்லமைகள், பொல்லாத அசுத்த ஆவிகளுடைய வல்லமைகள் எல்லாம் அலறி அடித்து இப்பொழுது ஓடுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். நரகத்திலே பாதாளத்திலே உம்முடைய சங்கிலிகளினால் கட்டப்படுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். எங்கிருந்து அனுப்பப்பட்டதோ, எங்கிருந்து அனுப்பப்பட்டு வந்ததோ அந்த இடத்திற்கு மறுபடியும் திரும்பி போவதாக என்று நான் கட்டளையிடுகிறேன். பிசாசை இயேசுவின் நாமத்தில் கட்டுகிறோம். ஷபலபர கரபா லிக்கரபௌ ஷியாந்தலபௌ ருக்கமலதரபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, எந்த சத்துருவும் உம்முடைய பிள்ளைகளை சிதைக்காதபடிக்கு, சிதைத்து விடாதபடிக்கு தகப்பனே நீர் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்து இருக்கட்டும் தகப்பனே. நல்ல பிசினஸ்ல முன்னேற்றங்கள் வரட்டும், வேலையில முன்னேற்றங்கள் வரட்டும் தகப்பனே. குடும்பத்துல மகிழ்ச்சி வரட்டும், சமாதானம் வரட்டும் ஆண்டவரே. நல்ல செய்திகள் வரட்டும். சத்துரு எந்த விதமான கிரியைகளிலையும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை மடங்கடித்து விடாதபடிக்கு, பிசாசு மறைமுகத்திலே வைத்திருக்கிற மறைவிடங்களில் வைத்திருக்கிற கண்ணிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே தெரிப்பதாக, தெரிபடுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். கண்ணி தெரிப்பது, கண்ணி தெரித்தது நாம் தப்பினோம் என்று சொன்னதை போல இந்த பிள்ளைகள் சொல்லுவார்களாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா மரண கட்டுகள், எல்லா விதமான பொல்லாத வியாதிகள், பொல்லாத பலவீனங்கள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நான் கடிந்து கொள்ளுகிறேன். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீரே பாதுகாத்துக் கொள்வீராக. மரண கட்டுகள் உடைய பிள்ளைகள் ஒன்றும் செய்யாதபடிக்கு, மரணத்தின் கிரியைகள் ஒன்றும் உடைய பிள்ளைகளை செய்யாதபடிக்கு, இந்த வியாதியின் கொடூரங்கள் இந்த பிள்ளைகளை ஒன்றும் செய்யாதபடிக்கு இப்பொழுதே என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை நீர் காத்துக் கொள்வீராக, விடுதலையாக்குவீராக இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஜெபத்தின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளையே, நீ பெற்றுக்கொள்ளுகிற நேரம் இது. இப்பொழுதே உன் சரீரத்துல சுகத்தை பெற்றுக்கொள். இப்பொழுதே உன் சரீரத்துல தேவனுடைய சுகத்தை பெற்றுக்கொள். தேவன் இப்பொழுதே உனக்கு அந்த சுகத்தை தருகிறார். ஷாக்காபா. உன் சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதி கட்டுகள், உன் சரீரத்தில் இருக்கிற பொல்லாத கிரியைகள் எல்லாம் இப்பொழுதே அற்று போகிறது. அவைகள் எல்லாம் இப்பொழுதே கலன்று போகிறது. நீ இப்பொழுதே விடுதலை பெற்றாய் இயேசுவின் நாமத்தினாலே. ஹalleluya, ஹalleluya. கர்த்தாவே, நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக. எந்த சத்துருவும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை, இந்த பிள்ளைகளுடைய வேலையை, இந்த பிள்ளைகளுடைய பிசினஸ் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய ஊழியங்களை சிதைக்காதபடிக்கு, சிதைவை கொண்டு வராதபடிக்கு ஆண்டவரே நீர் காத்துக்கொள்ள வேண்டுமாக ஜெபிக்கிறோம் அப்பா. நீரே வழி நடத்துவீராக. உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா ஜெபங்களுக்கும் நீர் பதிலை தந்து எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.